தோகைமலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அரசு அனுமதி இல்லாமல் நடைபெறும் மாட்டுச் சந்தையை மூட வலியுறுத்தி 10க்கும் மேற்பட்டோர் உள்ளிருப்பு போராட்டம். அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் தற்காலிகமாக ஒத்திவைப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தோகைமலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் திருச்சி மாவட்டம் மணப்பாறை சேர்ந்த சந்திரசேகர் என்பவர் மணப்பாறை கால்நடை மாட்டு வார சந்தையை 3 ஆண்டுகளுக்கு ரூபாய் 2,26,00,000 ஏலம் எடுத்தார். இதற்கு முன் தொகையாக ரூபாய் 50 லட்சம் செலுத்தி உள்ளார். இந்நிலையில் மணப்பாறை கால்நடை சந்தையை தொடர்ந்து 15 ஆண்டுகளுக்கு மேலாக ஏலம் எடுத்து வந்த செல்லூர் சின்னக்காலை என்பவர் தனக்கு ஏலம் கிடைக்காததால் தோகைமலை அருகே சின்னரெட்டிப்பட்டியில் தனக்கு சொந்தமான 4 ஏக்கரில் கால்நடைகளை வளர்த்து விற்பனை செய்வதாக பொந்தலூர் ஊராட்சி மன்றத்தில் மனு கொடுத்துள்ளார். இந்நிலையில் சின்னக்காலை என்பவர் தனக்கு சொந்தமான நிலத்தில் திங்கட்கிழமை காலை முதல் செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணி வரை மணப்பாறை கால்நடை மாட்டுச் சந்தைக்கு வரும் மாடுகள் அனைத்தையும் தனக்கு சொந்தமான நிலத்தில் வரவழைத்து மொத்தமாகவும் பல்வேறு மாவட்டங்களுக்கு விற்பனை செய்தும் சில்லறை வியாபாரிகளுக்கு விற்பனை செய்தும் வந்தார். இதனால் மணப்பாறை கால்நடை மாட்டுச் சந்தைக்கு மாடு வரத்துகள் குறைந்தது. இதனால் ஏலம் எடுத்து ஏலதாரருக்கு பெரும் நஷ்டம் ஏற்படுவதாகவும் அரசு அனுமதி இல்லாமல் நடைபெறும் சின்னரெட்டிப்பட்டியில் கால்நடை மாட்டுச் சந்தையை மூட வேண்டும் என கரூர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட ஊராட்சி உதவி இயக்குனர், மாவட்ட வருவாய் அலுவலர், தோகைமலை ஊராட்சி ஒன்றிய ஆணையர்கள், தோகைமலை காவல் ஆய்வாளர் ரமேஷ் ஆகியோரிடம் கோரிக்கை மனு கொடுத்தார். ஏலதாரரின் ஆதரவாளர்கள் ஒன்றிய ஆணையரிடம் புகார் குறித்து கூறிய போது சரியான பதில் அளிக்காததால் அதிருப்தி அடைந்த ஏலதாரரின் ஆதரவாளர்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்காததால் பாதிக்கப்பட்ட ஏலதாரர் தனது ஆதரவாளர்களுடன் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். ஏலதாரரின் ஆதரவாளர் கோரிக்கையை ஏற்று அரசு அனுமதி இல்லாமல் நடைபெற்று வந்த மாட்டுச் சந்தையை ஆய்வு செய்து விசாரணை செய்தார். தகவல் அறிந்து வந்த தோகைமலை ஆய்வாளர் ரமேஷ் போராட்டக்காரர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். தொடர்ந்து ஒன்றிய ஆணையரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இந்த பேச்சுவார்த்தையில் மாவட்ட அதிகாரிகள் வீடியோ கான்பரன்சில் இருப்பதால் முடிவெடுக்க முடியாத நிலை உள்ளது. மனுதாரர் கோரிக்கையை குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதன் பெயரில் தற்காலிகமாக போராட்டக்காரர்கள் போராட்டத்தை ஒத்திவைத்தனர்.